அனைவருக்கும் வணக்கம். நேத்து மே 18 எப்போதும் நடக்கிறாப்புல இப்போதும் வந்து அண்ணன் சீமானின் தலைமையில அண்ணன் சீமானின் தம்பிகளால எடுக்கப்பட்ட மே 18 இன எழுச்சி மாபெரும் பொதுக்கூட்டம் இங்கே வந்து கோயம்புத்தூர்ல கொடிசியா மைதானத்துல நடந்தது. என்னங்க இதான் எல்லாருக்கும் தெரியுமே, என்ன தம்பி இதை பத்தி பேச போற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் வந்து நடந்த கூட்டங்கள் எப்போ வந்து பாத்தீங்கன்னா, எப்போ வந்து நடந்தாலும் சரி, எப்படி வந்து நடந்தாலும் சரி, அது மிகப்பெரிய எழுச்சியா இருந்தாலும் கூட அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இன எதிரிகளுக்கு மட்டும்தான் வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திட்டு இருந்தது. ஆனா நேத்து நடைபெற்ற கூட்டம் இருக்கு பாருங்க, அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளோட துரோகிகள்னு இருப்பாங்கல்ல, அந்த துரோகிகளோட முகத்துக்கும் வந்து ஒரு கரிய போஸ்டாப்ல ஆயிடுச்சு. இப்போ மே 18 கூட்டம் இங்க நேற்று நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கும்போது எதை வந்து நம்ம வந்து முக்கியமா பார்க்க வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோட அதிகமா யாரு பார்த்தாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட துரோகிகள் இருக்காங்களா, அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. என்னத்தை பார்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்க ஆஹா சீமானுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கூண்டோட போயிட்டாங்க, இந்த ஊர்ல வந்து அப்படியே எல்லாருமே கலைஞ்சு போயிட்டாங்க, இங்க 100 பேர் போயிட்டாங்க, இங்க 6 பேர் போயிட்டாங்க, இன்னமும் அவ்வளவுதாங்க கூண்டோடு கலைக்கப்பட்டதுங்க நாம் தமிழர் கட்சின்னு எவ்வளவு பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று என்ன ஆச்சு அங்கெல்லாம்? இத ஒரு பத்திரிகையாளர் சேகுவேரா அவர் வந்து பேசும்போது என்ன சொல்றாரு, அவரோட பதிவுல நீங்க நான் எடுத்து பாக்குறேன், அதுல அவர் சொல்லும்போது தெளிவா சொல்றாரு, சில கட்சிகள்ல இந்த வயசுல இருந்து இந்த வயசு வரைக்கும் இருப்பாங்க, சில கட்சிகள்ல இவங்க மட்டும்தான் இருப்பாங்க, சில கட்சிகள்ல பெண்கள் வரமாட்டாங்க. ஆனா குடும்பம் குடும்பமாக வந்த ஒரு கூட்டம், மிக சிறப்பா நடந்த ஒரு கூட்டம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் தலைமையில நேற்று கோயம்புத்தூர்ல நடைபெற்ற அந்த மாபெரும் பொதுக்கூட்டம் இன எழுச்சிக்கான பொதுக்கூட்டம் தான் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு இது என்ன சொல்றாரு, சீமானை வீழ்த்தலாம்னு யார் யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்களோ, ஏன் நானே வந்து சில சமயங்கள்ல நினைச்சிட்டு இருந்திருக்கேன், வீழ்த்தலாம்னு இல்ல, அவரு நினைச்சிட்டு இருந்தாராம், இந்த கூட்டணி எல்லாம் வச்சா சரி வரும், இவர் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியாரை வந்து பேசிட்டாங்க, அதனால நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு கூட அவர் கூட நினைச்சாராம். ஆனா என்னன்னா, இங்க பெரியார்லாம் அண்ணன் சொன்னார்ல, இது வந்து பெரியார் மண் இல்லடா, பெரியாரே ஒரு மண்ணுனார்ல, அதுதான் நடந்திருக்குங்க நேத்து. இப்ப இதை பார்த்துட்டு பல பேர் வந்து வைத்தறிஞ்சு போய் என்ன செய்யறாங்க, இங்க வந்து இது போல வந்து ஒரு கூட்டத்தை வந்து இந்த மாதிரி சீமானால ஏற்பாடு பண்ண முடியுமா, சீமானால நடத்த முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த கூட்டத்தை வந்து சீமான் மட்டும்தான் நடத்துறாருன்னு இத்தனை வருஷம் நினைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அதான் இங்க உள்ள சிக்கலே. ஆனா அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்று பதில் சொல்லிட்டாங்க, இங்க இருக்கிற கூட்டம் சரி, வாங்கின வாக்குகளும் சரி, நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி சரி, நாம் தமிழர் கட்சியோட வெற்றியும் சரி, இது வந்து எனக்கு மட்டும் சாத்தியப்பட்டது அல்ல, என் தலைவனுக்கும் அவரை தெரியும்பா அவங்களுக்கு, என் தலைவனுக்கும் அதே போல என் தலைவனின் வழி வந்த என் பிள்ளைகளுக்கும் என் தம்பிகளுக்கும் என் சகோதரிகளுக்கும் பாத்தியப்பட்டதுதான் இந்த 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 இதுன்னு பெருமை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாங்க. அதாங்க உண்மையும் கூட. இப்போ ஒண்ணு ஒண்ணா எடுத்துருந்தாங்க, அண்ணன் சீமான் மேல பல அவதூறுகள் போட்டானுங்க. இப்போ வந்து சீமான்லாம் நம்ம இருக்கக்கூடாது இந்த காலத்துல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பெய்டு மெம்பர்ஸ் நிறைய வாடகை வாயர்கள், இப்போ அதை கூட இன்னைக்கு ஒரு பதிவுல நான் பார்த்தேன். ஒரு கம்பெனில வேலை பார்க்குறவன் அந்த கம்பெனில இருந்து வெளியில போறான்னு வச்சுக்கோங்க, இந்த கம்பெனில உள்ள சீக்ரெட்ஸ், அதே போல இந்த கம்பெனியோட வெற்றிகள் எப்படி வந்து இந்த கம்பெனி வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போவான். ஆனா அதே போல நம்மள்ட்ட இந்த சில பேர் சென்றானுங்க பாருங்க, சென்றாங்க, வெளியில இருந்து போனாங்க, சென்றாங்க, எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, இங்க இருந்து ஒண்ணு ஒண்ணே எடுத்தாங்க. திருப்பி பாத்தீங்கன்னா வந்து இந்த டிவிகேல அந்த புளிய மேற்கொண்டு இப்படி எடுத்து பொறுத்துறாங்க. இப்போ எனக்கு அதோட கேள்வியெல்லாம் என்னன்னா, என் தம்பிகள் நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் கேளுங்க. இங்க அண்ணன் சீமான் நேற்று அந்த இடத்துல எல்லாருக்கும் வந்து உரம் ஏற்ற அளவுக்கு வந்து பேசினாரு. அதுல வந்து திமுக செய்த துரோகத்தை வந்து முழுமையா சொன்னாரு, அன்னைக்கு காங்கிரஸ் செய்த துரோகத்தை சொன்னாரு. அதே போல அண்ணன் வேல்முருகன் கட்சியில வந்து ஒருத்தர் எடுத்தாங்கல்ல, நம்ம ஆட்கள் அங்க போனாங்கல்ல, நம்மள்ட்ட இருந்தவங்க, நம்ம ஆட்கள் நம்ம சொல்ல முடியாது, நம்மள்ட்ட இருந்தவங்க அங்க போனாங்கல்ல, அவங்க வந்து அங்க வந்து இதை பத்தி எதுவும் பேசுனாங்களா? அப்ப இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அது நான் இங்க ஒரு நல்ல ஒரு பொருள் வந்து வச்சு வித்துட்டு இருக்கேன், ஒரு சாதாரண ஒரு கடன் வச்சுங்க, அதுக்கு எய்த்தாப்புலேயே ஒரு டூப்ளிகேட். இப்ப பல பேருக்கு தெரியும், ஒரு நல்ல ப்ராடக்ட் போகுதுன்னா அதே போல வந்து ஒரு டூப்ளிகேட் ப்ராடக்ட்டை வந்து பக்கத்துல வைப்பாங்க. ஏன்னா எது உண்மை எது போலின்னு தெரியாம பல பேர் வந்து கலைஞ்சிடணும். அதே போலதான் இப்ப இவங்க பண்ற வேலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்குன்னு வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்து இந்த விழாக்கள் இது போல நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா நீங்க எடுக்கும்போது ஒண்ணு உண்மையா வந்து யார் யாரெல்லாம் துரோகம் செய்தார்கள், யார் யாருக்கெல்லாம் எதிரிகள், யார் யாரெல்லாம் துரோகிகள்னு அதை சொல்லிடுங்க. அதெல்லாம் சொல்லிவிட்டு நாங்க இன்னைக்கு வந்து ஓட்டுக்காக சில ஒரு ஒண்ணு ரெண்டு சீட்டுக்காக நக்கிறதுக்காக வேணாம், அப்படி வேணா ஏதோ ஒண்ணுக்காக நாங்க போய் அங்க நிக்கிறோம் அப்படின்னு கூட நீங்க சொல்லிக்கோங்க. அப்படி இல்லையா நீங்க இதை எடுக்காதீங்க. ரெண்டு தான் கோட்பாடு. இல்ல அண்ணன் வைகோ மேற்கொண்டு அவர் எடுத்தாருன்னா அவர் சொல்லுவாரு, இன துரோகிகள் அப்படிங்கிற இடத்துல சரியா சொல்லுவாரு. அப்ப இதுல பார்க்கும்போது அவரு கூட ஒரு வகையில வந்து ஒரு வகையில தப்புன்னு ஒரு வகையில அவரு கூட வந்து பல நேரங்கள்ல உண்மையை பேசியிருக்கிறாரு. ஆனா அண்ணன் வேல்முருகன் போன்றவர்களும் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களும் இன்னும் சிலரும் ஏதோ வந்து இந்த பாசிசம் உள்ள வந்துருச்சு, பாயாசம் உள்ள வந்துருச்சு, நம்ம தம்பி விஜய் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொல்றாங்களே தவிர உண்மையா யார் இதை செய்தாங்க, யார் இன்னைக்கு வந்து துணை நின்னாங்க அப்படின்னு சொல்லல. அதே போல இன்னொரு விஷயம் நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல ஒரு கூட்டம் நடந்த இடம், பல கூட்டங்கள்ல தான் வந்து இப்போ அந்த நோய் பரப்பும், அந்த கிருமிகள் உண்டாகிற அளவுக்கு வந்து நெகிழிகள் கிடக்கும், பல பல பிரச்சனைகள் ஒரு கூட்டங்கள் எங்கெங்கெல்லாம் செய்யறதோ திருவிழாக்கள் போடுற இடங்கள்ல தான் அது போல நடக்கும். ஆனா இங்க பார்த்துட்டு இருக்க நம்ம மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், சீமானிடமும் நாம் தமிழ் தம்பிகளிடமும் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா எப்படி இந்த நாடு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் நேற்று வந்து கொடிசியா மைதானம். பல கூட்டங்கள் நம்ம அப்பதான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கூட்டங்கள் கூட அப்படி இல்லாம இல்லை.
அந்த மைதானத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டம் நடந்து முடியுதுங்க. சுற்றுச்சூழல் பாசறை அந்த இடங்கள் முன்னாடி கூட அந்த அளவு சுத்தமா இருந்திருக்காது. அந்த அளவுக்கு சுத்தப்படுத்தி அங்க வந்து இப்படிதான் ஒரு இவ்வளவு பெரிய ஒரு பெரும் கூட்டம் வந்து அங்க வந்து இணைஞ்சு நின்னாங்க, இவ்வளவு பேர் சேர்ந்து இருந்தாங்கிறதுக்கு அடையாளமே இல்லாத அளவுக்கு அவ்வளவு அழகா அந்த இடத்த தூய்மைப்படுத்தி வச்சுட்டு வாராங்கன்னா, இவர்களிடத்துல அந்த மண்ணை போல இந்த மண்ணையும் ஒவ்வொரு ஊர் மண்ணையும் தமிழ் மண்ணையும் பலப்படுத்தக்கூடிய வலிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இங்க பார்த்துட்டு இருக்க முன்னாடி இருக்கிற என் உறவுகள் நல்லா புரிஞ்சுக்கங்க. சீமானும் சீமானின் தம்பிகளும் தான் நெசம். இவர்கள் மட்டும்தான் வந்து இங்க வாங்கி வந்த வரம். பாக்கியெல்லாம் விலை போனது எல்லாமே சோரம். தமிழ் இனத்துல பிறந்த சோரம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு 2026 அண்ணன் சீமானுக்கு வெளியில இருக்கவங்க உறுதியாக வாக்கு செலுத்துவாங்க. வெளியில வந்து கட்சியிலேயே இது வரைக்கும் உறுப்பினராகவே இல்லாமலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் உறுதியாக வாக்கு செலுத்துவாங்க. பார்த்துட்டு இருக்க பிள்ளைகள் வந்து அண்ணனின் கட்சி, அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த கோட்பாடுகளை மட்டும் கொண்டு போய் நீங்க வந்து வெளியில சேர்த்துக்கிட்டே இருந்தா போதும். இங்க வரவங்களை வந்து அரவணைச்சு வச்சுக்கிட்டு இருந்தா போதும். நம்ம யாரையும் வந்து வெறுத்து அனுப்பணுன்ற அவசியம் கிடையாது. அதே சமயங்கள்ல இந்த போலிகளோட முகத்திரை கிழிக்காம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா எது போலி எது உண்மைன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். ஒண்ணு, இது போல நிகழ்வுகள் எடுத்தீங்கன்னா யார் செய்தாங்கன்னு சொல்லுங்க, அப்படின்னா எடுக்காதீங்க, அதோட நிப்பாட்டிக்கங்க. இது அண்ணன் சீமானை தவிர மிச்சம் யாரும் இந்த மண்ணில் இவ்வளவு ஒரு தெளிவா எடுத்தது கிடையாது, நம்ம எடுக்க போறோம் கிடையாது. இந்த வரலாற்றின் வரம்ப வந்தவர் அண்ணன் சீமான் தான், நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. உறுதியாக நம்ம வெல்வோம். தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றாரு, எப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க. உறுதியா அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆவாரு. 2026 ஆகணும். அதுக்கான லட்சியத்தை வச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்வோம். நன்றி, வணக்கம்.